சாதிவாரி கணக்கெடுப்பு கோரிக்கை சமூகத்தை பிளவுபடுத்துவதற்கானது என்று கூறி வந்த பிரதமர் மோடி தலைமையிலான அரசு திடீரென சாதிவாரி கணக்கெடுப்பை அறிவித்திருப்பது பல்வேறு கேள்விகளை எழுப்பியுள்ளது. விரைவில் நடைபெறவுள்ள பீகார் மாநில தேர்தலுக்கான அறிவிப்பாக இது இருக்கலாம் என்றும் விமர்சனம் எழுந்துள்ளது.
1931க்கு பிறகு நாட்டிலேயே முதல் மாநிலமாக பீகாரில் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட்டு அதன் விவரங்கள் கடந்த 2023ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் வெளியிடப்பட்டன. கடந்த மக்களவைத் தேர்தலில் ஜாதிவாரி கணக்கெடுப்பை மையப்படுத்தி rahul gandhi தீவிர பிரச்சாரம் செய்தார். அனைத்து தரப்பு மக்களுக்கு உரிய இடஒதுக்கீடு கிடைக்க ஜாதிவாரி கணக்கெடுப்பு அவசியம் என்று rahul gandhi வலியுறுத்தினார். ஆனால் ஜாதி ரீதியாக சமூகத்தை பிளவுபடுத்துவதற்காகவே congress ஜாதிவாரி கணக்கெடுப்பை கோருவதாக பிரதமர் மோடி விமர்சித்தார். ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடந்தால் உங்கள் வீடுகளில் உள்ள நகை உள்ளிட்ட சொத்துக்களை பறித்து பிறருக்கு congress கொடுத்துவிடும் என்றும் கடந்த தேர்தலின் போது மோடி பிரச்சாரம் செய்தார். தமிழ்நாட்டில் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்ற அரசியல் கட்சிகள் கோரிக்கை விடுத்தபோது அது ஒன்றிய அரசின் அதிகாரத்திற்கு உட்பட்டது என்று முதலமைச்சர் MKStalin கூறினார். ஒன்றிய அரசு ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வலியுறுத்தி தமிழ்நாடு சட்டமன்றத்தில் தீர்மானமும் நிறைவேற்றப்பட்டது.
சாதிவாரி கணக்கெடுப்பு மேற்கொள்ளப்பட வேண்டும் என்பதுதான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கருத்தும் என்பதை முதலில் இங்கு தெரிவித்துக் கொள்கிறேன். சட்டப்படியாக நிலைக்கக்கூடிய கணக்கெடுப்பு என்றால் அது ஒன்றிய சட்டமான மக்கள் தொகை கணக்கெடுப்பு சட்டத்தின் கீழ்தான் மேற்கொள்ள வேண்டும். எனவேதான் இப்பணியை ஒன்றிய அரசு மேற்கொள்வதுதான் முறையாக இருக்கும் என்று நாங்கள் வலியுறுத்தி வருகிறோம். 10 ஆண்டுகளுக்கு ஒரு முறை மேற்கொள்ள வேண்டிய அடிப்படையான பணியான மக்கள் தொகை கணக்கெடுப்பினை 2021ஆம் ஆண்டு மேற்கொள்ளாமல் ஒன்றிய அரசு இன்று வரை காலம் தாழ்த்தி வருவதென்றால், முதல் ஆண்டு கோவிட் பெருந்தொற்றை காரணமாக சொன்னார்கள். தற்போது கோவிட் சென்று 3 ஆண்டுகளுக்கு மேலான பின்பும் அப்பணியை மேற்கொள்ளாமல் இருப்பது ஒன்றிய அரசு தன் கடமையை புறக்கணிக்கும் செயல் அல்லவா? எனவே 2021ஆம் ஆண்டு மேற்கொண்டிருக்க வேண்டிய மக்கள் தொகை கணக்கெடுப்பை உடனே தொடங்க வேண்டும் என்றும், அத்துடன் இம்முறை சாதிவாரியான கணக்கெடுப்பையும் இணைத்தே நடத்த வேண்டும் என்றும் ஒன்றிய அரசை பேரவை ஒருமனதாக வலியுறுத்துகிறது.
ஆனால் எந்த கோரிக்கைகளுக்கும் செவிசாய்க்காமல் இருந்த ஒன்றிய அரசு திடீரென அடுத்த மக்கள் தொகை கணக்கெடுப்பின் போது ஜாதிவாரி விவரங்களும் சேகரிக்கப்படும் என்று அறிவித்துள்ளது. 2021இல் நடக்க வேண்டிய மக்கள் தொகை கணக்கெடுப்புக்கு சுமார் 12,000 கோடி ரூபாய் செலவாகும் என மதிப்பிடப்பட்டது. கொரோனா காரணமாக அந்த கணக்கெடுப்பு நடைபெறாத நிலையில் எப்போது மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடைபெறும் என்பது இதுவரை கூறப்படவில்லை.
கடந்த பிப்ரவரி மாதம் தாக்கல் செய்யப்பட்ட ஒன்றிய அரசின் பட்ஜெட்டிலும் மக்கள் தொகை கணக்கெடுப்புக்கு வெறும் 574 கோடி மட்டுமே ஒதுக்கீடு செய்யப்பட்டது. மக்கள் தொகை கணக்கெடுப்புக்கு தேவையானதில் 5% நிதி கூட ஒதுக்கப்படாத நிலையில் ஜாதிவாரி கணக்கெடுப்பு அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளதால் அது எப்போது தொடங்கும் என்பது கேள்விக்குறியாக உள்ளது. வரும் அக்டோபர் அல்லது நவம்பர் மாதத்தில் நடைபெற உள்ள பீகார் சட்டமன்ற தேர்தலை கருத்தில் கொண்டு ஒன்றிய அரசு மக்கள் தொகை கணக்கெடுப்புடன் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்படும் என்று அறிவித்துள்ளதாகவும் விமர்சனம் எழுந்துள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.